Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய மூன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திர மாதத்துடைய இருபதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய வெள்ளிக்கிழமை சுபமுகூர்த்தமான நாளும் கூட வருது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு நாளை நாள் முயற்சி பண்ணிங்கன்னா தடையே இல்லாமல் சுபகாரியங்கள் நடக்கும். அதனால் நாளை நாள் வீட்டில் சுபகாரியங்கள் நடத்துறதுக்கு முயற்சி செய்து பாருங்கள். சுபகாரியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுபமுகூர்த்த நாளில் தடையே இல்லாமல் நடக்கும். ஸோ நாளை நாள் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னா அம்மன் வழிபாடு செய்யலாம். சித்திரை மாதம் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால அம்மன் வழிபாடு செய்தால் சித்திரை மாதம் அம்மனுடைய அருளை முழுமையாக பெற முடியும். ஸோ அம்மனுடைய அருளை பெறுவதற்கு சித்திரை மாதம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பால் அபிஷேகம் பண்ணி பாருங்கள். பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், இந்த மாதிரி சிறந்த அபிஷேகங்கள் செய்கிறதன் மூலிமா அம்மனுடைய அருளை பெற முடியும். ஸோ நாளை நாள் அபிஷேகங்கள் செய்து அம்மனுடைய அருளை வந்து பெற்றுக்குங்க. ஸோ நாளைய இந்த நாளில் என்ன அபிஷேகம் பண்ணணும், என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக நாளை நாள் வந்து கிரகங்களுடைய நிலையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ தனுசு ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த பலன் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இப்போ அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு தந்தை வழியில் எதிர்பார்த்த சில உதவிகளானது கிடைக்கும். ஸோ தந்தை வழியில் நாளை நாள் என்ன வேணுமோ அந்த உதவிகள் வந்து கேட்கலாம். தந்தை வழியில் நீங்கள் பண்ணக்கூடிய சில நல்ல விஷயங்கள் அது உங்களுக்கு ஃப்யூச்சரில் நல்ல முறையில் இருக்கும். ஸோ எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும்போது அந்த உதவிகளை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நாளை நாள் சில பிரச்சனைகளுக்கு முடிவு எடுப்பதில் விவேகம் வேண்டும். ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை அப்படியே கடப்பில் போடாமல் அந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு என்ன பண்ணுமோ அதை வந்து பண்ணணும். ஸோ இத்தனை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கம்முன்னு இருந்திருக்கலாம். ஆனால் நாளை நாள் அந்த மாதிரி கம்முன்னு இருக்கக்கூடாது. நாளை நாள் பிரச்சனைகளுக்கு முடிவு தெரிலனா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தாக முடியும். அதனால் பிரச்சனைகளுக்கு முடிவெடுக்கிறதுல நாளை நாள் விவேகம் காட்டுங்க. இந்த நேரத்தில் இந்த முடிவு நமக்கு எடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரி நாளை நாள் முடிவு எடுக்க பாருங்க. விவேகத்தோடு செயல்படுங்க. அதுக்கப்புறம் அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிறதுனால பெரும்பாலும் உங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதகம் நிறைந்த நாளாக இருக்கும். ஸோ அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய ஆதரவோடு நாளை நாள் துணிச்சலோடு செயல்பட பாருங்க. அதுக்கப்புறம் தாள்கள் தொடர்பு துறைகளில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். ஸோ தாள்கள் தொடர்பு துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க உங்கள் துறையில் நாளை நாள் என்னெல்லாம் உங்களால் சாதிக்க முடியுமோ எல்லாமே வந்து பண்ணுங்க. எது நீங்கள் பண்ணாலும் அது உங்களுக்கு பெரிய அளவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் மறைமுகமான தடைகளை புரிந்து கொள்ளணும். ஸோ மறைமுகமான தடைகளை புரிந்து அதற்கேற்ப நாளை நாள் செயல்படணும். அப்படி நாளை நாள் செயல்படும் போது அந்த தடைகளை ஈஸியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தகர்த்தெறிய முடியும். அதுக்கப்புறம் வேலையாட்கள் இடத்துல பொறுமையை வந்து கடைப்பிடிக்கணும். வியாபாரத்தில் வேலையாட்களை நாளை நாள் கோவப்படுத்தக்கூடாது, அவங்கக்கிட்ட ரொம்ப இதாகவும் நடந்துக்க கூடாது. ஸோ வேலையாட்கள் இடத்துல எந்த அளவுக்கு பொறுமையை கடைபிடித்து எந்த அளவுக்கு ரொம்ப இதோடு நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு விதமான பாண்டிங் வந்து உருவாகும். அதே போல் நாளை நாள் எந்த ஒரு செயல்களுக்கும் டக்குன்னு வந்து கோவப்படக்கூடாது, அமைதியை வந்து பார்க்கணும். அமைதியோடு நீங்கள் செயல்படும் போது பெருமளவு பிரச்சனைகள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அதனால் அமைதியோடு இருக்க வேண்டிய ஒரு நாள் தாங்க. ஸோ நாளைய வெள்ளிக்கிழமை உங்களுக்கு இந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க. ஸோ நாளைய இந்த வெள்ளிக்கிழமை உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னு சொல்கிற தெரிஞ்சுக்குங்க. அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் நான்கு, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடமேற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் உங்களுக்கு மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொறுமையை கடைபிடிக்கணும். இப்படி தனுசு ராசிக்காரங்க ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்கள் வாரியாகவும் இந்த மாதிரி தான் நாளை நாள் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ முழுசாக என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க, இதற்கேற்ப நடந்துக்குங்க. அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. குடும்ப உறுப்பினர்களோட தேவைகள் நிறைவேற்றணும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு உயரும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். பலதரப்பட்ட மக்கள் அறிமுகம் ஏற்படும். வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு மேம்படும். உத்தியோகத்தில் பாராட்டு கிடைக்கும். நினைத்த காரியம் செய்து முடிக்க முடியும். லாபம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரிஷபராசி. சில அனுபவங்கள் மூலம் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். புதிய முயற்சிகள் சாதகமாகும். சேமிப்பு தொடர்பான ஆலோசனை கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும்.
உடல் ஆரோக்கியங்களானது மேம்படும். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். புதிய தொழில் சார்ந்த ஆலோசனை கிடைக்கும். ஆசைகள் மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததான் மிதுன ராசி. புதிய முயற்சிகளை சிந்தித்து செயல்படணும். இறை சார்ந்த பிரார்த்தனைகள் கைகூடும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உணவு சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனத்தோடு இருக்கணும். வெளியூர் பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். எழுத்து துறைகளில் திருப்பம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல்ல விவேகத்தோடு செயல்படணும். நன்மை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. ஆரோக்கிய தொடர்பான விஷயத்துல கவனம் வேண்டும். வெளி வட்டாரங்களில் பொறுமையோடு செயல்படணும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை அலைச்சல் உண்டாகும். வழக்குகளில் சில திருப்பம் ஏற்படும். சக ஊழியர்களிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்படும். நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக சிம்ம ராசி. செயல்பாடுகளை இருந்து வந்து சோர்வு விலகும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். எதிர்பார்த்த சில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை விலகும். சக ஊழியர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. நண்பர்கள் வட்டம் விரிவடையும். மனதளவில் புதிய நம்பிக்கை உண்டாக்கும். ஆக்கப்பூர்வமான நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு மேம்படும். இழுப்பறியான சில தனவரவு கிடைக்கும். உடல் தோற்றப்பொழிவில் மாற்றம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். புதிய நபர்களிடத்தில் கவனத்தோடு செயல்படணும். பழைய சிக்கல்கள் படிப்படியாக குறையும். தடைகளை வெற்றி கொள்வீங்க. அலுவலகத்தில் மதிப்பு உயரும். இன்ப நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக வந்து துலா ராசி. தனம் சார்ந்த சில உதவிகள் கிடைக்கும். உறவினர்கள் வழியில் சிறு சிறு சங்கடங்கள் தோன்றி மறையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கற்பனை சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். குழந்தைகள் பொறுப்பறிந்து செயல்படுவாங்க. பேச்சுக்களில் பொறுமையை கையாளும். சக ஊழியர்களால் ஏற்பட்ட இன்னல்கள் விலகும். சுகம் நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. நினைத்த சில காரியங்களை எதிர்பார்ப்பு நிறைவேறும். திடீர் செலவுகளால் சேமிப்பு குறையும். உறவினர்களோடு இணக்கமாக நடந்து கொள்ளும். வாழ்க்கை துணைவர் வழியில் மகிழ்ச்சியான தருணம் ஏற்படும். கருத்துக்களுக்கு உண்டான மதிப்பு தாமதமாக கிடைக்கும். வியாபாரத்தில் ஓரளவு லாபம் கிடைக்கும். தடைகள் விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படும். எதிர்பாராத சில செய்திகளால் மாற்றம் உண்டாகும். புதிய நட்புகளால் உற்சாகம் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மேம்படும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் குறித்த எண்ணம் மேம்படும். பிடித்த உணவுகளை உண்டு மகிழலாம். பணிகளில் துரிதம் உண்டாகும். போட்டிகள் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடி உண்டாகும். குடும்பத்தாருடைய உணர்வுகள் புரிந்து செயல்படணும். சந்தேக உணர்வுகளால் குழப்பம் ஏற்படும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளணும். அதிகாரிகளிடத்தில் அதிக உரிமைகளை தவிர்க்கணும். வியாபாரம் தொடர்பான விஷயங்களை மௌனம் காக்கணும். முயற்சி மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. விடாப்பொடியாக செயல்பட்டீங்கன்னா நினைத்த பணிகளை செய்து முடிக்க முடியும். நண்பர்களிடத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். திட்டமிடாத சில செலவுகளால் நெருக்கடி ஏற்படும். வியாபார போட்டிகளால் புதிய அனுபவம் கிடைக்கும். சக ஊழியர்களிடத்தில் விட்டு கொடுத்து செயல்படணும். எதிர்பாராத சில அலைச்சல்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். பொறுமையோடு இருக்க வேண்டிய நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய இந்த வெள்ளிக்கிழமை இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை ஒரு நாள் நடந்துக்குங்க.
ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலன் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சுவாரஸ்யமாக வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.